ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியலில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். மல்லி ரேணுகாவை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டவுட் வருது, அவங்க உண்மையான ரேணுகாவா என்னங்கிறது. மனோகர் சாரும் மல்லியும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மனோகர் சார் கேட்குறாரு, என்ன மல்லி என்ன தான் பண்ண போகிற, அந்த பிளான் என்னன்னு சத்து சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வெயிட் பண்ணுங்கண்ணா, நான் ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க இப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யார் தான் வரப்போறா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நீங்களே தெரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பேரும் வெளியிலேருந்து வர்றாங்க. மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மனோகர் சார் யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் கொசு மருந்து அடிக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும், அப்புறம் மல்லி சொல்கிறாங்க, இவங்க நான் அனுப்புன ஆள் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சார் கிட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரியே ரேணுகா ரூமில் போய் கொஞ்சம் கொசு மருந்து அடிக்கணும், நீங்கள் கொஞ்சம் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மல்லி நம்மளாம் வெளியில் இருப்போம், இவங்க கொசு மருந்து அடிச்சுட்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரேணுகா என்ன செய்கிறாங்க, நான் என் ரூமை விட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே போய் பெட்டில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. மனோகர் சார் எப்படியாவது மல்லியை பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிரு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை தூண்டி விட்றாங்க. மல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க, அவங்க வரமாட்டேங்கிறாங்க. அதுக்கு மனோகர் சார் தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியில் இருமா அப்படின்னு சொல்லி கெஞ்சவும் உடனே ரேணுகா என்ன செய்கிறாங்க, எந்திரிச்சு வெளியில் போயிடுறாங்க. போய் உட்காந்துருக்கும் போது இவங்க கொசு மருந்து அடிக்கிற மாதிரி அவங்க வச்சுருந்த ஃபோனை எங்கே பார்த்தாலும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக அவங்க வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் ரேணுகா சொன்னா, அப்பா நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி ஒரு நிமிஷம் இருங்க, என் டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மல்லி ரேணுகா வச்சிருந்த ஃபோனை எடுத்திருப்பாங்க போல இருக்கு. அந்த ஃபோனை எடுத்து வச்சு இது யார் ஃபோனு அப்படின்னு கேட்குறாங்க. ரேணுகாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. உடனே அந்த ஃபோன் ரிங் ஆகுது. மல்லி எடுத்து பேசின உடனே அவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. எப்படி தான் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியலை. கொஞ்ச நேரத்தில் வெளியிலேருந்து ஒரு ஆள் வர்றாங்க. அவங்க யாருன்னு பார்த்தா அன்னைக்கு ரேணுகாவை கொண்டுட்டு வந்து ஆட்டோவில் இறக்கி விட்டார்ல அவர் தான். அவர் வந்து கேட்குறாரு, இது என்னோட ஃபோனு, இவங்க விளையாட்டுத்தனமாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை நான் நிறையா நம்பர் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், தயவு செஞ்சு அந்த ஃபோனு என்னோடது, என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மல்லிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை தூக்கி மனோகரும் மல்லியும் அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்தோடனே வேறு ஃபோனை எடுத்து ரேணுகாட்ட கொடுத்துட்றாங்க. இது போலியான ஃபோனு, இது டம்மி ஃபோனு, இது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா அந்த ஃபோனை தட்டி விட்டுறாங்க. மல்லி என்ன செய்கிறாங்க, அந்த ஃபோனை குனிஞ்சு தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்கே விழுந்துச்சுன்னு தெரியாமல். அதுக்குள்ளே அந்த ஆட்டோக்காரு ரேணுகா கிட்ட வேற ஒரு ஃபோனை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ஃபோனை வாங்கி இவங்க தெரியாமல் வாங்கி மறைச்சி வச்சுக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தா ராஜியும் ரஞ்சிதாவும் சேர்ந்து நிஷாவை குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு ஃபைலை எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபைலை படித்து பார்த்து கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாற்றி ஏதோ பிளான் பண்ணுறாங்க. அது என்னன்னு தான் தெரியல. இந்த ஃபைலில் அப்படி என்னதான் எழுதியிருப்பாங்க? நிஷா என்ன ராஜி கிட்ட டீல் பேசியிருப்பாங்க? ஒருவேளை ரேணுகாவை பற்றின விஷயமா இருக்குமோ என்னமோ, ஒன்றுமே புரியலை. அப்படி என்னதான் அந்த ஃபைலில் எழுதியிருக்கும் அப்படிங்கிறத அடுத்த எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.